கண்டிப்பா நியாயம் வேண்டும். என் புருஷனை கொன்னுட்டானுங்க.
மெடிக்கல் கடையில் கடன் பாக்கி, காலம் தாழ்த்திய panipuri வியாபாரி, நடு ரோட்டில் அரங்கேறிய கொடூரம், ஊரையே உலுக்கிய சோக சம்பவம்.
அப்படியே தர தரன்னு இழுத்து அப்படியே டயரோட ஏத்திட்டு கொன்னுட்டு போயிட்டான்.
திகிலில் உறைந்த சாத்தான்குளம்.
இதுல எந்த மாத்தமும் இல்லை. நான் எங்க வேணாலும் வந்து சாட்சி சொல்.
தூத்துக்குடி மாவட்டம் சாத்தான்குளம் அருகே உள்ளது புத்தன் தருவை. இந்த பகுதியைச் சேர்ந்தவர் மதின். இவர் புத்தன் தருவையில் மெடிக்கல் ஸ்டோர் நடத்தி வருகிறார். அந்த கடையில் அதே ஊரைச் சேர்ந்த இம்ரான் என்பவர் வேலை பார்த்து வருகிறார். இவருக்கு 27 வயது ஆகிறது. இவருக்கும் அதே ஊரைச் சேர்ந்த மீரான் என்பவருக்கும் ஏற்கனவே முன் விரோதம் இருந்து வந்ததாக கூறப்படுகிறது. 47 வயதுடைய மீரான் வீட்டில் panipuri தயாரித்து மாலை நேரங்களில் கடை தெருவுக்கு சென்று விற்பனை செய்து வருகிறார். இந்நிலையில் கடந்த சில தினங்களுக்கு முன்பு panipuri வியாபாரத்தை முடித்துக்கொண்டு வீட்டிற்கு வந்துள்ளார். அப்போது தனது வண்டியிலிருந்து பொருட்களை எடுத்து வீட்டில் வைத்துவிட்டு மறுபடியும் வீட்டின் வெளியே நின்றுள்ளார். இந்நிலையில் சற்றும் எதிர்பாராத நேரத்தில் இம்ரான் ஒரு காரை வேகமாக ஓட்டி வந்துள்ளார். வேகமாக வந்த கார் மீரான் மீது பொத்தென்று மோதியுள்ளது. உடனே அலறியபடி சம்பவ இடத்திலேயே மீரான் சுருண்டு விழுந்துள்ளார். ஆனால் அந்த கார் மேலும் வேகமாக சென்று மறைந்துள்ளது. இந்த சம்பவத்தை நேரில் கண்ட மீரானின் மனைவி ஓடி வந்து தனது கணவரை தூக்கியிருக்கிறார். ஆனால் அவர் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்துள்ளார். இதனால் செய்வதறியாது தவித்த அவர் சத்தமிட்டு கதறி கூச்சலிட்டுள்ளார். இதற்கிடையில் மீரான் மனைவியின் அழுகை சத்தம் கேட்டு ஓடி வந்த அக்கம் பக்கத்தினர் சாத்தான்குளம் போலீசாருக்கு தகவல் கொடுத்துள்ளனர். ஆனால் போலீசார் உடனே வரவில்லை என்பதால் உடனே அந்த பகுதி மக்கள் சாலையில் அமர்ந்து போராட்டம் நடத்தியுள்ளனர். அதன் பின்னர் இது குறித்த தகவல் அறிந்த Sathankulam DSP Kennedy, Thattarmadam inspector Yesu Rajasekaran, SI Guru Michael ஆகியோர் சம்பவ இடத்திற்கு விரைந்து சென்றுள்ளனர். அங்கு சென்றவர்கள் மீரான் உடலை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக சாத்தான்குளம் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். பின்னர் இது குறித்து வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தியுள்ளனர். போலீசாரின் முதற்கட்ட விசாரணையில் புத்தன் தருவையில் மதின் என்பவருக்கு சொந்தமான மெடிக்கல் ஸ்டோர் இருந்துள்ளது. அங்கு கடந்த சில வாரங்களுக்கு முன்பு மீரான் மருந்து மாத்திரைகள் வாங்கியுள்ளார். ஆனால் அந்த மருந்து தொகை முழுவதையும் கொடுக்காமல் 1000 ரூபாய் மீதம் வைத்துள்ளார்.
இதனை மெடிக்கல் கடை உரிமையாளர் மதீன் வசூலித்து தரும்படி இம்ரானிடம் கேட்டுள்ளார். இம்ரான் இது தொடர்பாக மீரான் வீட்டுக்கு அடிக்கடி சென்று 1000 ரூபாய் பணத்தை தரும்படி கேட்டுள்ளார். அதற்கு அவர் விரைவில் தந்துவிடுகிறேன் என்று கூறியுள்ளார். ஆனால் மீரான் வீட்டிலில்லாத நேரத்தில் சென்று அவரது மனைவியிடம் இம்ரான் பாக்கியை கேட்டுள்ளார். இது மீரானுக்கு ஆத்திரத்தை ஏற்படுத்தியது. இது தொடர்பாக இம்ரானை சந்தித்து அவர் கண்டித்துள்ளார். அப்போது இருவருக்கும் இடையே வாக்குவாதம் ஏற்பட்டுள்ளது. இதனால் இருவருக்கும் முன்பகை இருந்துள்ளது. இதனை அடுத்து மீரானை தீர்த்து கட்ட வேண்டும் என இம்ரான் திட்டம் தீட்டியுள்ளார். அதன்படி சம்பவத்தன்று இரவு வீட்டு முன்பு நின்றிருந்த மீரானை கார் ஏற்றி இம்ரான் கொன்றது தெரிய வந்துள்ளது. இது ஒருபுறம் இருக்க, காரில் தப்பியோடிய இம்ரான் புத்தன் தருவையில் உள்ள ஒரு வீட்டில் தங்கியிருப்பதாக போலீசாருக்கு தகவல் கிடைத்திருக்கிறது. தகவலின்படி பதுங்கியிருந்த இம்ரானை தட்டார்மடம் போலீசார் கைது செய்தனர். அவரிடமிருந்து கொலைக்கு பயன்படுத்தப்பட்ட கார் பறிமுதல் செய்யப்பட்டது. மேலும் தலைமறைவான மெடிக்கல் ஸ்டோர் உரிமையாளர் மதீனை பிடிக்க தட்டார்மடம் SI David தலைமையில் தனிப்படை அமைக்கப்பட்டுள்ளது. இந்த தனிப்படையினர் மதீனை தீவிரமாக தேடி வருகின்றனர். 1000 ரூபாய் பாக்கி தொகைக்காக panipuri கடைக்காரரை கார் ஏற்றி கொன்ற சம்பவம் சாத்தான் குளத்தில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
கண்டிப்பா நியாயம் வேணும். என் புருஷனை கொன்னுட்டானுங்க. ஏதோ கோவம்னா அடிச்சு கொண்டு போனா கூட பரவாயில்ல, என் புருஷனை கொன்னுட்டானுங்க. இதுக்கு எனக்கு நியாயம் வேணும், எனக்கு நியாயம் வேணும். கூடாது, போஸ்ட்மார்ட்டம் நான் பண்ண விடவும் மாட்டேன்.
என்ன நடந்ததுன்னு சொல்லு. என்ன நடந்தது? சாயங்காலம் நடந்துச்சு, சாயங்காலம் நடந்துச்சு.
சாயங்காலம் அந்த பையன் வந்தான். வந்துட்டு அப்படியே தர தரன்னு இழுத்து அப்படியே டயரோட ஏத்திட்டு கொண்டுட்டு போயிட்டான். நான் ஓடி வந்து பாக்குறேன். நான் நினைச்சது கூட்டு போயிட்டான் போலன்னு நினைச்சேன். பார்த்தா ஆளே காணோம். கீழே பார்த்தா இவர் கிடக்குறார், அந்த ஆள் அப்படி கிடக்குறாரு. இதான் நடந்துச்சு. இதுல எந்த மாத்தமும் இல்லை. நான் எங்க வேணாலும்.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran Kalamத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.